ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்மள பெரும்பாலானோர் அந்த ஏர்னிங் கிளாஸ்ல இருக்கிறவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை எப்படின்னா, அந்த சம்பளம் வரதும் தெரிய மாட்டேங்குது, போகிறதும் தெரிய மாட்டேங்குது. ஸோ வந்த உடனே காலி ஆயிடுது அப்படின்றது தான். ஸோ நம்மளுக்கே தெரியாம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சில பழக்கங்கள் நம்மளுடைய வெல்த்தை அப்படியே எரோட் பண்ணுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதெல்லாம் எப்படி வந்துட்டு கண்டுபிடிச்சு கட்டுப்படுத்துறது அப்படின்றத பத்தி நிறைய கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நமக்கு தெரியாம இருக்கக்கூடிய ஹேபிட்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அது எந்த மாதிரியான ஹேபிட்ஸ்லாம் நம்மளுடைய வெல்த் எரோட் பண்ணுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இங்கிலீஷில் ஒரு சேயிங் இருக்குது, whatever you measure will only grow அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னதுன்னா, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நான் வந்து எனக்கு எந்த கெட்ட பழக்கமே கிடையாது, ஆனால் எனக்கு ஒரு காசுமே தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களே? ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா, ஓகே, உங்களுக்கு கெட்ட பழக்கம் இல்லை, ஒரு பைசாவும் தங்கலை அப்படின்னதா இருந்ததுன்னா, ஏன் தங்கலை அப்படின்னதுன்னா நீங்கள் வந்து அதை பட்ஜெட் பண்ணலை. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம நேரமே இருக்கும். காலையில் எந்திரிச்சோன்னா ஓகே, மார்னிங் வந்து இத்தனை மணிக்கு எழுந்துக்கணும். ஸோ குளிச்சு தெளித்து இத்தனை மணிக்கு நம்ம ரெடி ஆகணும். ஸோ இந்த சமயம் பஸ்ஸு பிடிச்சா தான் இங்கே போகலாம். அப்புறம் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம், திருப்பி இந்த பஸ்ஸை பிடிச்சி அப்படி வரணும். இந்த மாதிரி நீங்கள் டைம் இது பண்ணிட்டீங்க அப்படின்னதுன்னா மோர் ஆர்லெஸ் எல்லா இடத்துக்கும் டயத்துக்கு போவீங்க, இது பண்ணுவீங்க. அதை விட்டுட்டு நான் எப்போ வேணாலும் எழுந்துப்பேன், எப்போ வேணாலும் குளிப்பேன், எப்போ வேணாலும் சாப்பிடுவேன், தோணுது போது ஆஃபீஸ் போவேன் அப்படின்னதுன்னா எதுவுமே நடக்கவே நடக்காது. ஸோ கம்மிங் பேக் டு உங்களுடைய கொஷின், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு வந்து லெட்டர்ஸ் அசையும் 25,000 ரூபா சம்பளம்னு வச்சுங்க. இன்றைக்கி 25,000 ரூபாங்கிறது ஒரு ஆவரேஜாக இன்றைக்கி most of them are earning 25,000 or 20,000ன்னு வச்சுங்க. ஒருத்தருக்கு 20,000 ரூபா சம்பளம் அப்படின்னதுன்னா நம்ம அந்த 20,000த்தை வந்து நம்ம பிரிச்சுக்கணும். எப்படி பிரிச்சுக்கணும் அப்படின்னதுன்னா, ஒரு 30% ஆஃப் the மணி, அதாவது அதுக்கு முன்னாடி 20,000 நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு 10% நீங்கள் எடுத்து வச்சிடணும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு. அதான் நான் எப்போதுமே சொல்வேன், உங்களுடைய முதல் செலவு சேமிப்பாக இருக்க வேண்டும்.
ம். ம்.
ஸோ என்னாச்சு, 20,000 சம்பாதிக்கிறேன், 2,000 எடுத்து வச்சாச்சு. ஸோ 18,000 தான் எனக்கு இருக்கக்கூடியது. ஏன்னா நம்ம 20,000 ஒருத்தர் சம்பாதிக்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கோம், 18,000 ரூபா சம்பாதிக்கிற ஆளுங்களும் நாட்டில் இருக்காங்க, 15,000 கூட சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா?
ம்.
ஸோ அப்போ எனக்கு வந்து 18,000 தான் என்னுடைய இது அப்படின்னு வச்சுட்டீங்க. இப்போ வந்து 20,000த்தில் 10% அங்கே ஒதுக்கியாச்சு. ஒரு 30% வந்து உங்களுடைய
ம்.
வாடகைக்கு கொடுக்கலாம். அதாவது என்னென்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 20,000 ரூபா சம்பாதிக்கிறவங்க வந்து ஒரு 6,000 ரூபா வரையும் வாடகைக்குன்னு அவங்க கொடுக்கலாம். ஸோ 6,000 இங்கே போச்சு, இங்கே 2,000 போச்சு, 8,000 போச்சு, மீதி என்ன இருக்குது, 12,000 தான் இருக்குது.
ம்.
ஸோ 10,000த்துக்குள்ளே தான் நீங்கள் வந்து சாப்பிட்றது இது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட்டு, மொபைல் சார்ஜ், இது எல்லாமே அது உள்ளுக்குள்ளே தான் பண்ணிக்கணும்.
ம்.
ஒரு 2,000 ருபீஸ் இன்னொரு 10% இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்குன்னு வச்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா இது எல்லாமே இருக்குது லைஃப்பில் வந்து இந்த ஒரு மாதம் ஓடணுன்னா நமக்கு வந்து எனர்ஜி வேணும்.
ம்
அதுக்கு வந்து ஏதாவது ஒரு சீப் என்டர்டெயின்மெண்ட். இன்றைக்கி வந்து மூவி வந்து ரொம்ப சீப்பான என்டர்டெயின்மெண்ட்.
ம்
ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரு 150 ரூபா 200 ரூபா கொடுத்தோம் அப்படின்னதுன்னா, பாப்கார்ன்லாம் வாங்கலைன்னா ஒரு 200 ரூபாய்க்கு ஒரு 3 மணி நேரம் உங்களை ஒரு நல்ல ஒரு ஏர் கண்டிஷனில் வந்து உங்களை உட்காத்தி வச்சு they're entertaining whatever be the movie. அது ரொம்ப சீப். அதர்வைஸ் அது கூட வேண்டாம் அப்படின்னா you to go to the beach.
ம்
பீச்சுக்கு போயிட்டு ஏதாவது சுண்டல் கிண்டல் இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம், ஏதோ சம்திங் லைக் that.
ம்
இதெல்லாம் ஆர் மாலில் போனீங்கன்னா எந்த செலவுமே கிடையாது.
ம்
சும்மா வேடிக்கை பார்த்துட்டு அங்கே போய் தோசை சாப்பிடக்கூடாது. ஸோ வெளியில் வந்துட்டு தோசை கிசெல்லாம் சாப்பிடணும்.
ம்
அங்கே சும்மா சுற்றிட்டு அங்கே வந்து சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னதுன்னா அந்த 20,000த்தில் இதை வந்து மிச்சம் முடிக்கலாம்.
ம்
அப்போ என்ன இல்லை, எனக்கு 6,000த்துக்கு பதிலாக எனக்கு 5,000த்துக்கே வாடகை கிடச்சிச்சின்னா அங்கே ஒரு 1,000 ரூபா நிற்கிது.
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ நாளைக்கு வந்து என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு 20,000 வந்து 25,000 சேலரி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ப்ரொப்போர்ஷனேட்டாக இதுக்கையும் போடணும். அப்போ என்ன பண்ணணும், 2,000த்துக்கு பதிலாக 2,500 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பண்ணணும்.
ம் ம்.
ஒவ்வொரு இடத்துலையும் இது மாதிரி பண்ணிக்கணும். அதாவது இது வந்து கஷ்டமான கஷ்டம், ஓகேங்களா? It's not easy. ஆனால் முயற்சி பண்ணால் முடியும்னா கண்டிப்பாக முடியும்.
இப்போ பிகினர்ஸ்க்காகட்டும், ஸோ இப்போ இந்த 20,000 ரூபாய் சம்பாதிக்கிற ரேஞ்சில் இருக்கவங்க அவங்க ஸ்டார்டிங் காலத்துல எப்படி இந்த சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா, ஒரு டிசிப்ளின்டான ஹேபிட்ஸ் பில்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க என்ன சார் சொல்வீங்க?
அதான் இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ இந்த 2,000 ருபீஸ் இருக்கிறது வந்து அவங்க என்ன பண்ணலான்னா, இப்போ இந்த மாதிரி 20,000 ரூபா இருக்கக்கூடிய அவங்களுக்கு வந்து நிறைய ஷார்ட்டேஜஸ் வரும், இல்லை திடீர்னு ஏதாவது செலவு வரும்.
ம்
அப்போ என்ன பண்ணலான்னா அவங்க இந்த 2,000 ரூபாய் இருக்கக்கூடிய மணியில் ஒரு 1,000 ரூபா ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு எஸ்ஐபி அதில் வந்து அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு போட்டு இன்னொரு ஒரு 1,000 ரூபா ஒரு ஆர்டி மாதிரி ஒன்று போட்டுட்டு வந்தாங்க அப்படின்னதுன்னா அது வந்து எப்போ வேணாலும் அவங்க எடுத்துக்கலாம்.
ம் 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 எடுத்துக்க முடியும்.
ஸோ that வந்து அது அந்த 1,000 ருபீஸ் வந்து ஒரு எமர்ஜென்சி மாதிரி அவங்க வந்து கன்சிடர் பண்ணலாம்.
ம்
ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து அந்த ரெண்டுத்தையுமே நம்ம பண்ணலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஒரு ஏதாவது ஒரு அவசர தேவை அப்படின்னதுன்னா இந்த மணி எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி நீங்கள் அந்த 2,000 இருந்ததுன்னா ஒரு 1,000 இதுக்கு ஒரு 1,000 அந்த மாதிரி பிரித்து நம்ம முதலீடு பண்ணலாம்.
ஸோ இப்போ எஸ்ஐபி பற்றி சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ எஸ்ஐபி பண்ணாமல் விடுறதுனால நம்மளுடைய ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்? இப்போ எஸ்ஐபியில் நம்ம மிஸ் அவுட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பெரிய வெல்த்தை இழக்கிறோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா உண்மையிலே?
கண்டிப்பாக. இப்போ எஸ்ஐபி பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெறும் 1,000 ருபீஸ் வந்து நீங்கள் வந்து சேர்க்குறீங்க அப்படின்னதுன்னா ஒரு 35 வருஷம் சேர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 35 வருஷம் வந்து நீங்கள் சேர்த்தீங்கன்னா 35 வருஷங்கிறது வந்து 420 மாதம். ஓகே, 420 மாதத்தில் at the rate of 15%, 15%-இல் உங்களுக்கு வந்து இந்த நீங்கள் வந்து 420 மாதத்தில் எவ்வளோ போடுறீங்கன்னா போடுறது வந்து 420 × 1000, 4,20,000 தான் போட போகிறீங்க.
4,20,000 ரூபாய்.
அது வந்து at the rate of 15% வந்து it gives 1 crore.
ம்.
இப்போ நம்ம வந்து 1 குரோர்னு சொன்னோன்னு வச்சுங்களேன், நிறைய பேர் அதை அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க. உடனே வந்து 1 கோடிக்கு என்ன வேல்யூ இருக்கும், நீ என்ன இன்னைக்கு இது இன்வெஸ்ட் பண்ணுற, நீ இன்வெஸ்ட் பண்ணுறது 1000 ரூபா.
ம். ரூ. 1000.
1000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து 1 கோடிங்கிறது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு, ஓகேங்களா?
ம்.
ஸோ பாயிண்ட் வந்து என்னென்னா, எங்கேயாவது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் என்ன அப்படின்னதுன்னா, நீங்கள் எவ்வளோ ஏர்லியராக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அதுதான் இது.
ம்.
சப்போஸ் நீங்கள் வந்து 1000 போடாமல் ஃபஸ்ட்டு ஒரு 5 வருஷம் விட்டீங்கன்னு வச்சுங்களேன், நான் 4,20,000க்கு போல் நான் 10 லட்சம் போடுறேன்னா கூட அந்த 5 இயர்ஸ் காம்பவுண்டிங் மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு நீங்கள் 1000 போடக்கூடாது, 1000 சேர்க்க முடியாது.
ம். ம்.
மந்த்லியே நீங்கள் 2000 2500 சேர்த்தா தான் அதை வந்து காம்பன்சேட் பண்ண முடியும்.
முடியும்.
அதனால் எப்போ நம்ம வேலைக்கு சேர்றோமோ முதல்ல நமக்கு வந்து ஒரு கேஷ் வருது, அல்லது ஈவன் வேலைக்கு போகணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து நிறைய ஃபேமிலியில் வந்து இந்த இது என்ன பாக்கெட் மணி அப்படிங்கிற ஒரு கல்ச்சர் இருக்குது.
பாக்கெட் மணி கல்ச்சர் இருக்கு.
ஈவன் ஒரு லோவர் மிடில் கிளாஸில் கூட ஏதோ ஒரு பைசா கொடுக்குறாங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாவது, அதாவது எனி மணி நமக்கு ரெகுலராக வர்றதில் ஏதோ ஒரு மணி வந்து சேர்த்தா கூட இதாக இருக்கும்.
ம்.
அதாவது சேமிக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த எண்ணம் அந்த நீங்கள் வந்து வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்துடுச்சு அப்படின்னதுன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த லாங் டேர்மில். அதர்வைஸ் வந்து என்னென்னா, நம்ம அந்த எண்ணமே வரல அப்படின்னதுன்னா நம்ம இன்னும் லோன் வாங்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு தான் பண்ண வழி இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ண மாட்டோம்.
ம். ம். ஸோ இப்போ நீங்கள் உங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், இப்போ உங்கள் கிளைண்ட்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு இந்த டிசிப்ளினான எஸ்ஐபி இன்வெர்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க என்னென்ன ஹேபிட்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க சார்? இப்போ பிகினர்ஸ் வந்துட்டு இதில் மிஸ் அவுட் பண்ண வாய்ப்பு இருக்கு, ஸோ இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் என்ன சார் சொல்வீங்க?
சரி, நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னதுன்னா, எப்போதுமே நமக்கு வந்து ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொன்னதாதுன்னா அதுக்கு வந்து ஒரு இலக்கு இருக்கணும், புரியுதுங்களா? நமக்கு வந்து இப்போ ஒரு இண்டிவிஜுவல் இருக்காரு, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னதா இருந்ததுன்னா அவங்களுக்கு என்ன ஒரு இலக்கு இருக்கும்? ஃபஸ்ட்டு இலக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதாவது வேலைக்கு போகிறாங்க அப்படின்னதுன்னா ஒரு ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது பின்னாடி யோசிக்கக்கூடாது, இப்போலேருந்தே வந்து நம்ம யோசிக்கணும்.
ம்.
ஸோ ஏன்னா இன்றைக்கி யாருக்குமே கவர்மெண்ட் ஜாப் கிடையாது, there is no pension வந்து when we retire.
ம்.
அதனால அது வந்து ஃபஸ்ட்டு பார்ட். அதுக்கப்புறமா இப்போ கல்யாணம் ஆச்சுன்னா நாளைக்கு குழந்தை வந்ததுன்னா குழந்தைக்கு வந்து ஒரு எஜுகேஷனுக்கு, மேரேஜுக்கு இந்த பைசாலாம் வரணும். ஸோ இப்போ வந்து இருக்கக்கூடிய மணியை வந்து ஓகே, ஒரு அமௌண்ட் வந்து 1000 ரூபாய் வந்து குழந்தையோட எஜுகேஷன், 1000 ரூபா குழந்தையோடைய மேரேஜ், ஒரு 1000 ரூபா ரிட்டையர்மெண்ட், இந்த மாதிரி நம்ம பிரித்து வச்சுட்டோம் அப்படின்னதுன்னா நம்ம கண்ணில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னதுன்னா அந்த கோல் தான் தெரியும், ஓகேங்களா?
ம்.
அப்படி இல்லைன்னா சும்மா ஒரு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு வச்சிங்களேன், அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ பார்த்தேன் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருந்தேன், இப்போ ஒரு 5000 போட்டுட்டு இருந்தேன், 1 இயர் போட்டேன், 60,000 போட்டேன், அது ஒரு 80,000 வந்துருச்சு, நான் ஒரு ஐஃபோன் வாங்கிடலான்னு பார்க்குறேன், ஓகேயா? ஸோ because அங்கே கோலே இல்லை அப்படிங்கும்போது என்னென்னா அந்த டிசிப்ளின் வரவே வராது.
ம்.
ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, யார் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ண வந்தாலும் என்னத்துக்காக முதல்ல இன்வெஸ்ட் பண்ண வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா, we are trying to அவங்கள வந்து ஒரு கோலோடு அவங்கள வந்து இணைக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம்.
ம். ம்.
அப்படின்னு இருக்கும்போது அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த டிசிப்ளின் வந்து வருது. பட்டு சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா, அது மாதிரி போடுவோம். பட் ஒரு ஒன் இயரில் இப்போ பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஒன் இயரில் இது மாதிரி வந்தவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பெருசாக ரிட்டர்ன் இல்லை.
ம்
ஸோ அவங்களுக்கு வந்து என்ன சார், நான் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்லேயே இருந்திருக்கலாமே, ஆர்டிலே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற ஒன்று.
ம்
நம்ம சொல்கிறது வந்து என்னென்னா, ஓகே, ஒன் இயர் ரிட்டர்ன் இல்லை, கரெக்டு. பட் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து உங்கள் குழந்தை ஸ்கூலுக்கு போகப்போதா, அல்லது குழந்தைக்கு மேரேஜ் நடக்க போதா, அல்லது உங்கள் ரிட்டையர்மெண்ட் வந்துருச்சா, இது லாங் டேர்ம் இல்லையா? அது ஏன் நீங்கள் ஒரி பண்ணுறீங்க?
ம்
இன்ஃபேக்ட் வந்து இனிஷியல் பீரியடில் எஸ்ஐபியில் வந்து உங்களுக்கு வேல்யூ இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னதுன்னா சேம் ரேட்டுக்கே வந்து உங்களுக்கு வந்து வாங்குறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ எஸ்ஐபி எப்படி ஒர்க் ஆகும்னா, இனிஷியல் ஃபஸ்ட்டு 2-3 இயர்ஸில் வந்து எய்தர் அந்த நம்ம போட்ட காசே இருக்கணும், அதை விட கம்மியாக இருந்ததுன்னா we are buying more units. ஏன்னா eventually the market will go.
ம்
But என்னென்னா, இது சொல்கிறது ஈஸி, ஆனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு ரியாலிட்டி பார்க்கும்போது என்ன சார் 2 வருஷமாக போட்டேன், 3 வருஷமாக பெருசாக ரிட்டர்ன் இல்லைன்னு வெளியில் போகிறவங்க தான் இருக்காங்களே ஒழிய, that is the time you have to stay invested.
ம் ம் So இந்த கோல் பேஸ்ட் டிசிப்ளின் பற்றி பேசிட்டு இருந்தோம். ஸோ இப்போ இதில் வந்துட்டு இந்த நீட் வெர்சஸ் கிரீடுன்ற ஃபேக்டர் இருக்கு இல்லையா? ஸோ இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இப்போ 2 வருஷம் நான் கோலே இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா இப்போ எனக்கு ஐஃபோன் வாங்குன்னு தோணுதுன்னா நான் வாங்கிடுவேன். ஸோ எது என்னுடைய நீட், எது என்னுடைய கிரீட் அப்படிங்கிறத நான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். ஸோ அதுக்கும் இந்த ஃபியர் அப்படிங்கிற ஃபேக்டரும் எந்த அளவு ஒரு ரோல் ப்ளே பண்ணுது சார்?
நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்க்கணும்னா, நீடை வந்து நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு பார்க்கணும். ஸோ நீடை தாண்டி இருந்ததுன்னா கிரீடு பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு பசிக்குது, பசிங்கிற ஒரு தேவையை வந்து பூர்த்தி பண்ணுறது வந்து என்னென்னா, ஏதோ ஒரு 4 இட்லி, புரியுதுங்களா? 4 இட்லி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பசி ஓரளவுக்கு இதாகிடும். இது வந்து நீடு.
நீடு.
ஆனால் எனக்கு பசிக்குது, ஆனால் நான் இட்லி சாப்பிட மாட்டேன், நான் பிரியாணி தான் சாப்பிடுவேன் அப்படின்னா அது வந்து உங்களுடைய வாண்ட், விருப்பம். புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பிரியாணி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை. பிரியாணி சாப்பிட்றது காசு இருக்கா?
ம்
அல்லது நான் இன்றைக்கி பிரியாணி சாப்பிட்டேன்னா இன்றைக்கி மட்டும்தான் சாப்பிட முடியும், நான் இட்லி சாப்பிட்டேன்னா 2 நாளைக்கு சாப்பிட்லாம். அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த நீடை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிவிடுங்க, அதுக்கப்புறமா போகலாம்.
ம்
அந்த சேம் திங் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா, நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் போகணும், கம்யூட் பண்ணணும். அதுக்கு வந்து என்னது, பஸ்ஸில் உங்களால் வந்து ஒரு டூ வீலர் அஃபோர்ட் பண்ண முடியுமா? டூ வீலர் அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்னா you take a bus. Okay, இப்போ வந்து என்னென்னா டூ வீலர் அஃபோர்ட் பண்ண முடியும். அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டூ வீலரில் போகலாம், நான் ஒரே ஒரு ஆள் தான், ஆனால் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து காரில் போகிறாங்க, அதனால் நான் கார் வாங்கணும். ஸோ அப்போ வந்து என்னென்னா, உங்களால் டூ வீலர் அஃபோர்ட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம் அப்படிங்கும்போது நீங்கள் you are going for a car. அப்போ காருக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னதுன்னா, இன்றைக்கி அந்த மணி உங்கள்கிட்ட இல்லை, இஎம்ஐங்கிற இதில் வந்து வாங்குறீங்க அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னதுன்னா, நாளைக்கு வரக்கூடிய பணத்துக்கு இன்றைக்கே வந்து you started enjoying.
இஎம்ஐ.
அதாவது உங்களுடைய ஒரு லைஃப்பில் வந்து இந்தந்த பீரியடில் தான் ஒவ்வொன்றும் என்ஜாய் பண்ணணும், அந்தந்த மணி வரும்போது தான் you can enjoy அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது.
ம்
பட் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இன்றைக்கி எல்லாமே ஒரு இஎம்ஐயில் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுனால, எதுக்கு நான் 4 வருஷம் கழிச்சு கார் வாங்கணும், இன்றைக்கே கார் வாங்குறேன்.
ம்.
எதுக்கு 5 வருஷம் கழிச்சு வீடு வாங்கணும், நான் இன்றைக்கே வாங்குறேன். எஸ், இந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, பின்னாடி வரக்கூடிய காசை முன்னாடியே நீங்கள் எடுத்தீங்கன்னா, then where is the question of savings?
ம். அப்படின்னா இஎம்ஐயே எடுக்கக்கூடாதா சார்?
Savings இல்லை, யா கரெக்ட். இஎம்ஐயே எடுக்கக்கூடாது அப்படின்னதுன்னா, இஎம்ஐ வந்து என்னத்துக்காக எடுக்கணும்? இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு லேடி, நீங்கள் ஒரு இடத்துல தங்கியிருக்கீங்க.
ம்.
அங்கேருந்து இங்கே ஆஃபீஸ்க்கு வரீங்க. அதுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி சரியாக இல்லை. அதாவது ஒரு பஸ்ஸு பிடிக்க வேண்டியது, அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோ பிடிக்க வேண்டியது, இந்த மாதிரி கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நேர விரயமே வந்து ஒரு மணி நேரம் ஆகுதுன்னு வச்சுக்கலாம், ஒரு எக்ஸாம்பிள்.
ம்.
ஓகேங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, 1 ஹவர் நான் வந்து வேஸ்ட் பண்ணுறேன். இந்த 1 ஹவரில் வந்து நான் வேறு ஏதாவது ஒன்று படிக்கிறேன், ஏதாவது ஒன்று படித்தேன் அப்படின்னா நான் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ம்.
அதோடு இல்லாமல் எனக்கு இந்த 1 ஹவர் not only நேர விரயம், என்னுடைய எனர்ஜி is also saving.
ம்.
அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 2 வீலர் that டூ ஒரு ஏதாவது செகண்ட் ஹேண்டில் கிடச்சிது அப்படின்னதுன்னா, அப்போ இஎம்ஐ வாங்கி இஎம்ஐயில் வாங்கினீங்கன்னா it make sense.
ம். ம். ம்.
இதே பர்சன், புரியுதுங்களா, உங்களுக்கு சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்குது, நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு அது பேர் என்ன, ஒருத்தரோட ஒருத்தர் பேசுகிறதுக்கு ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் போதும். இதில் வந்து ஃபோட்டோ நீங்கள் எடுத்துக்கலாம், வாட்ஸ்அப் இருக்குது, whatever the video, reels kills எல்லாமே பார்க்கலாம், எல்லாமே இருக்குது. இது வந்து உங்களுக்கு தேவை. ஆனால் இஎம்ஐயில் புதுசாக வந்து ஐஃபோன் வருது, நீங்கள் வந்து 3 வருஷத்துக்கு அது 1 லட்சம் ரூபாயா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபா பே, மாதம் 3000 பே பண்ணுங்கள், 4000 பே பண்ணுங்க அப்படின்னதுன்னா, அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, இன்றைக்கி உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியாது இல்லையா இது, அதை நீங்கள் அஃபோர்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னதுன்னா எங்கே இருந்து பணம் இருக்குது, சேவிங்ஸுக்கு எங்கே மணி இருக்குது?
ஐஃபோன் தான் வேணும். ம். ம்.
ஸோ சேவிங்ஸுங்கிறது வந்து ஒரு எட்டா கனியாயிடும். அப்போ வந்து that will be a question.
ம்.
So இப்போ வந்து இஎம்ஐயில் எந்த பொருள் வாங்கலாம் வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு வந்து ஐஃபோன் மஸ்டா? ஓகே, ஐஃபோன் வச்சுருக்காங்க, நான் வந்து ஐஃபோன் கூடாது கூடுங்கிற மாதிரி சொல்ல, ஐஃபோன் நமக்கு அஃபோர்டபிலிட்டி இருக்கா?
ம்.
இல்லை. நமக்கு இந்த நார்மல் ஃபோன்லேயே எல்லா விஷயமும் இருக்குது அப்படின்னதுன்னா நீங்கள் வந்து வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. Just because somebody is giving EMI.
ம்.
So இஎம்ஐனா என்ன அப்படின்னதுன்னா, இன்னைக்கு இந்த பொருளை வாங்குறதுக்கு உனக்கு அருகதை இல்லை, அப்படியும் வாங்குறதுக்கு விரும்புறியா அப்படின்னா இஎம்ஐ கேட்குது. அது நீ யாரா சொல்கிறது அருகதை இருக்குது இல்லைன்னு, எனக்கு பைசா கொடு அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னதா இருந்ததுன்னா இந்த மாதிரி தான் கஷ்டப்பட்டுட்டு அப்போ என்ன ஆகிடுது, இங்கே இஎம்ஐ வந்துடுது, இது கட்ட முடியலன்னு ஒன்று என்ன ஆகுது, இங்கே தான் பிரச்சனை வருது.
ம்.
இது கட்ட முடியலங்கும் போது என்ன பண்ணுறீங்க, யாராவது ஒருத்தர்கிட்ட போயிட்டு லோன் வாங்குறீங்க, பர்சனல் லோன், அதெல்லாம் 24%.
ம்.
அதுக்கப்புறம் ஹேண்ட் லோன்னா அது 30. இது வந்து என்னென்னா, இந்த இஎம்ஐ வந்து ஃபஸ்ட்டு step for your debt trap. அதுக்கு வந்து அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப், புரியுதுங்களா? அதில் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் அதை மேனேஜ் பண்ண முடியல சார், நான் அது பண்ணிட்டேன், இந்த தப்பு பண்ணிட்டேன், இந்த பண்ணிட்டேன், அது வந்து பியாண்ட் இது போயிட்டு அதுக்கப்புறமா ரொம்ப then life will be miserable. So first வந்து என்ன பண்ணுதுன்னா அது உங்களை எஃபெக்ட் பண்ணுது. If you are மேரிட்னா family effect பண்ணுது, குழந்தைய எஃபெக்ட் பண்ணுது, இதனால வீட்டில் வந்து சண்டை வருது, you are not working properly in the office.
ஃபேமிலியும்.
So many things, இது எல்லாத்துக்கும் இதுதான் காரணம்.
ஸோ இப்போ பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு லம்பா என்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எனக்கு ஒரு போனஸ் கிடைக்குது, ஒரு ஃபெஸ்டிவல் போனஸ் கிடைக்குது அப்படின்னா இப்போ நான் அதை வந்துட்டு செலவு பண்ணலாமா வேணாமா சார்? இப்போ அதுக்காக தான் செலவுன்றதே இருக்கு. ஸோ இப்போ அதை வந்துட்டு நான் ஏதாவது வைஸா இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா எப்படி சார் பண்ணலாம்?
சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா போனஸ் அப்படிங்கிறது என்னென்னா டிஃபர்ட் பேமெண்ட், புரியுதுங்களா? அதாவது மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் சேர்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து போனஸ் ஒரு தீபாவளி சமயத்தில் அல்லது ஒரு நியூ இயர் சமயத்தில் அல்லது பொங்கல் சமயத்தில் அப்படின்னு சொன்னதாதுன்னா அன்னைக்கு வந்து உங்களுடைய தேவை வந்து ஜாஸ்தி, அதனால நான் எப்போதுமே வந்து உங்களுக்கு சேலரியாகவே கொடுத்துட்டேன் அப்படின்னதுன்னா நீங்கள் ஒழுங்காக சேர்த்துலாம் வைக்க மாட்டீங்க அப்படிங்கிறதுனால கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு கொஞ்சம் ஒரு போர்ஷன் ஆர் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இதை பேஸ் பண்ணி ஒரு மணி கொடுக்குறாங்க.
எடுத்து வச்சு ம்
பட் வந்து நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்றதா இருந்ததுன்னா எனி போனஸ் வந்து you are deserved and வந்து முன்னாடி கொடுக்காம அது வந்து ஒரு delayed or deferred payment. But unfortunately நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னதுன்னா அந்த போனஸ் அப்படின்னு சொன்னதாதுன்னா அதை வந்து இஷ்டத்துக்கு செலவு பண்ணணும், ஏதோ அந்த மணி வந்து ஒரு ஃப்ரீயாக கிடச்சது, that is how பீப்புளுடைய மைண்ட் செட்.
ம் நீங்க ம்
அப்போ என்ன பண்ணுது, இல்லை போனஸ் வந்திருக்கு அதனால இதை வாங்க, அதனால இதை வாங்க.
ம்
ஸோ போனஸையுமே வந்து ஏதாவது வாங்கக்கூடாதுன்னு சொல்ல, போனஸ் சார் இப்போ நான் எனக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபா போனஸ் வந்தது, ரொம்ப நாளாக நான் வந்து வண்டி வாங்கணும்னு இருந்தேன், ஸோ இப்போ வந்து அதை வந்து நான் தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னதுனா ஒரு இவ்வளவு நாளாக இருந்த தேவைக்கு அதை யூஸ் பண்ணிங்கன்னா ஓகே.
ம்
பட் அதே போனஸை வந்து உங்களுடைய விருப்பத்துக்காக மோர் இன்றைக்கி நிறைய தடவை வந்து நம்மளுடைய விருப்பத்துக்கு செலவழிச்சா கூட ஓகேங்களா. பட் என்னென்னா உங்களுடைய விருப்பத்தை வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்க தான் டிட்டர்மின் பண்ணுறாங்க.
ம் ம்
உங்கள் ஃப்ரெண்டு ஒரு மொபைல் வாங்கிட்டாங்க, இல்லை ஃப்ரெண்டு ஒரு ஊருக்கு போயிட்டாங்க, இல்லை அவங்க ஒரு ட்ரெஸ் இது போட்டுட்ருக்காங்க, இல்லை அது பண்ணாங்க, எல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்த பியர் ப்ரெஷர் அவங்க தான் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா ஐயோ இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்கில் வந்து நம்ம அது மாதிரி இல்லைன்னா நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு வரட்டு கௌரவம் ஒரு இந்த மாதிரி ஒரு இந்த வைராக்கியத்துக்காக நம்ம இது மாதிரி மாட்டிக்கிறோம்.
ம்
ஸோ என்னை பொறுத்தவரையும் அந்த போனஸையுமே கொஞ்சம் ஜுடிஷியஸாக ஏதாவது ஒரு நீண்ட கால தேவை இருந்ததுன்னா அதுக்கு பயன்படுத்திக்கலாம், அல்லது அதை வந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கன்சிடர் பண்ணலாம்.
ம் இந்த நீண்ட கால தேவைக்கு மட்டுமே, ஏன்னா இந்த போனஸ்ங்கிறது கொடுக்கறதே இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல தான். ஸோ அந்த டைம்ல ஒரு எக்ஸ்ட்ரா டிமாண்ட்ன்றது கிரியேட் ஆகும் இல்லையா? இப்போ நம்ம கிட்ட இப்போ தீபாவளி டைம்ல கொடுக்குறாங்கன்னா அதுக்கான செலவுகள் இருக்கும். ஸோ இப்போ அதை எப்படி சார், இப்போ நான் நீண்ட கால தேவைக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நான் அன்னைக்கு தேவைக்கே வந்து என்னால் அதை யூஸ் பண்ண முடியாதே.
இல்லை அதுதாங்க இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா போனஸ்ங்கிறது வந்து ஏதோ ஒரு உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய தேவைகள் 100 தேவைகள் இருக்கலாம், கரெக்டாக? எல்லா தேவைக்கும் அந்த போனஸ் இருக்காது. போனஸ் வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு 25,000 ரூபா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா தீபாவளி போனஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சேம் 25,000 ருபீஸ் கொடுப்பாங்க.
ம். ம்.
So one more bonus. So அந்த 25,000ல் நீங்கள் வந்து you can spend dresses, sweets, crackers இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம். ம்.
அது இல்லை அதுலேயுமே வந்து நான் கொஞ்சம் கம்மியாக நான் செலவு பண்ணிவிட்டு 25,000 இருக்கா, அதை நான் ஒரு 15,000 20,000 பண்ணுறேன், ஒரு 5,000 ருபீஸை நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பண்ணலாம். ஸோ இது it all depends on the individual.
ம்.
So என்னை பொறுத்த வரைக்கும் what ever the மணி வந்ததில் உங்களுடைய தேவை என்ன ரொம்ப தேவையோ அதை பண்ணிவிட்டு அதில் ஏதாவது முடிஞ்சால் சேமிக்க பாருங்கள்.
ம்.
இல்லை சேமிக்க முடியலன்னா அட்லீஸ்ட் தேவையை மட்டும் பூர்த்தி பண்ணி.
ஸோ இப்போ இன்னைக்கு இன்னொரு பிரச்சனை வந்து இந்த டிஜிட்டல் ரெவல்யூஷன் இருக்கு இல்லையா? ஸோ இந்த இன்ஸ்டன்ட் கிரெடிட் அவைலபிலிட்டி அப்படிங்கிறது ஒரு பெரிய இதுவாக தான் இருக்கு. ஸோ உடனே உடனே வேணும்னா உடனே கிரெடிட் மாதிரி. ஸோ அது வந்துட்டு எந்த அளவுக்கு நம்மளுடைய ஹேபிட்ஸை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிருக்கு சார்? ஸோ அதை எப்படி அவாய்ட் பண்ணலாம்?
சரி, நிறையவே இருக்குது. அதாவது ஒரு காலத்தில் நம்ம வந்து கடன் வேணும், நமக்கு கடன் வேணும்னா நம்ம பேங்க்குக்கு போய் நம்ம கடனுக்கு லோன் அலையணும்.
ம்.
இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா பல பேர் பல ரூபத்தில் கதவை தட்டிகிட்டு இருக்காங்க. முன்னாடியாவது வந்து யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணி வேணுமான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப்லேயோ அல்லது எஸ்எம்எஸ்லேயோ ஓப்பன் பண்ணிங்கனாலே you are eligible for this amount அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்துடுது.
ம்.
அது டெம்டிங்காக இருக்குது. நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னதுன்னா, ஓகே இப்போ ஒரு மணி கொடுக்குறாங்க, 50,000 ரூபா கொடுக்குறாங்க, 1,00,000 ரூபா கொடுக்குறாங்க. பட் அந்த மணியை வந்து நம்ம என்ன ரீபே பண்ண முடியுமா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
ரெண்டாவது, at what interest we are paying அது பார்க்கணும். நிறைய பேருக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு வந்து இப்போ 1 லட்சம் பணம் வேணும், யாரோ 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்க, அந்த இன்ட்ரெஸ்ட் அது 10%, 20%, 30% எல்லாம் எனக்கு தெரியாது.
ம். ம்.
I need money அப்படிங்கிற எண்ணத்தில் போகிறதுனால வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா ரொம்ப மாட்டிக்கிறாங்க.
ம்.
சரி, அதுதான் வந்து அந்த சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது வந்து அந்த செல்ஃப் டிசிப்ளினை குலைக்கிறதுக்கு, அதை வந்து இது பிரேக் பண்ணுறதுக்கு நிறைய விதத்தில் நிறைய ரூபத்தில் நமக்கு வந்துட்டுருக்கு. So these are all really challenge. It's not easy. இப்போ இருக்கக்கூடிய இது வந்து ஈஸி கிடையாது.
ம்.
டெஃபினட்டாக வந்து it's a challenge. But வந்து at the end of the day it is my life, என்னுடைய லைஃபு, எனக்கு என்ன வேணுங்கிறத நான் தான் டிசைட் பண்ணணும். ஜஸ்ட் because யாரோ ஒருத்தர் சொல்கிறாருங்கிறதுக்காக நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தை நம்ம தான் ஏற்படுத்திக்கணும்.
ம். ஸோ இந்த செல்ஃப் டிசிப்ளின் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி இப்போ உண்மையிலே இந்த வந்து ஒரு சில ஹேபிட்ஸ் எல்லாம் நான் கல்டிவேட் பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு 10-15 வருஷத்துல என்னால உண்மையிலேயே ஒரு கோடீஸ்வரன்லாம் ஆக முடியுமா? அந்த அளவுக்கு ஒரு இந்த ஹேபிட்டா இது?
யா, சரி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 20 இயர்ஸ்னு வச்சுங்க. ஓகே, நீங்கள் வந்து 3,000 ருபீஸ் பர் மந்த், ஓகேங்களா?
ம்.
இப்போ 3,000 ருபீஸ்னால் நீங்கள் மலைக்க வேண்டாம், ஒரு நாளைக்கு 100 ரூபாய் தான்.
ம்.
ஓகே, ஸோ அது இன்றைக்கி நிறைய பேர்னால இப்போ ஒரு normal day to day earn பண்ணக்கூடிய லேபர், ஒரு பூக்கார அம்மாவாக இருக்கட்டும், ஒரு இளநீ விற்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு காய்கறி விற்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களாமே எல்லாருமே சொல்கிறாங்க, எங்களால் ஈஸியாக ஒரு நாளைக்கு ரூ. 100 என்னால் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ நான் வந்து ரூ. 100 அப்படிங்கிறத வந்து மாதத்துக்கு ரூ. 3000 அப்படின்னு எடுத்துக்கிறேன். So ரூ. 3000 per month and every year வந்து 15% இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். இந்த வருஷம் 3000னா நெக்ஸ்ட் இயர் வந்து 3450, அடுத்த வருஷம் 3450க்கு 15% அப்படின்னா ஒரு ரூ.
ஒரு 15%.
500 வரும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் 20 இயர்ஸில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னதாதுன்னா நீங்கள் வந்து 1 கோடி ரூபாயை அச்சீவ் பண்ண முடியும் 20 வருஷத்தில்.
ம்.
ஓகேங்களா? நீங்கள் வந்து என்ன சார் 20 வருஷத்தில் 1 கோடினதுன்னா நீங்கள் என்ன நீங்கள் என்ன இன்புட் கொடுக்குறீங்களோ அதுதான் அவுட்புட்டாக வரும்.
ம்.
நீங்கள் கொடுக்கக்கூடியது வெறும் 3000 இது பண்ணிவிட்டு நீங்கள் கோடி கணக்கில்ங்கும்போது புரியுதுங்களா, 1000த்துக்கு லட்சம் அப்படின்னாலே அது 100 மடங்கு, கோடி இன்னொரு 100 மடங்கு, புரியுதுங்களா?
ம். ம்.
10,000 மடங்கு, 1000 ரூபாங்கிறதுக்கு 10,000 மடங்கு அது இருக்குது. அது மாதிரி இருக்கும்போது என்னென்னா நீங்கள் வந்து உடனே அன்றைக்கி எவ்வளோ ரூபாய் இருக்குன்னா அது கம்மியாக தான் இருக்கும்.
ம்.
ஸோ ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, நீங்கள் நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம்.
நிறைய என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னதானா நீங்கள் வந்து நீண்ட காலம் இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த ரெண்டே ரெண்டு தான், ஏதாவது ஒன்று தான் வந்து நம்ம இது பண்ணணும்.
ம். இப்போ நீங்க உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நிறைய பேர் பார்த்திருப்பீங்க இல்லையா? ஸோ இந்த பெரிய அமௌண்ட்ல ஒரு அதாவது மேனேஜ் பண்ண தெரியாம காசு தொலைச்சவங்க இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க கிட்ட இருந்து நம்ம என்னென்ன மாதிரி லெசன்ஸ் எல்லாம் லேர்ன் பண்ணலாம்னு நீங்க சொல்லுவீங்க சார்?
அது தொலைச்சவங்க அது மோஸ்ட்லி நான் சொன்னேன் பார்த்தியாங்க, அவங்களுக்கு வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சுய கட்டுப்பாடுங்கிறது கிடையாது.
ம். ம்.
புரியுதுங்களா? அந்த செல்ஃப் டிசிப்ளின் இல்லாதனால அந்த தமிழில் எடுப்பார் கைப்பிள்ளை அப்படிம்பாங்க.
ம்.
யாரோ ஒன்று சொன்னால் அப்படியே பண்ணுறது, என்ன சம்பாதிக்கிறோம், என்ன செலவு பண்ணணும், அந்த மாதிரியான அந்த மைண்ட்லேயே ஏற்றிக்கிறது இல்லை.
ம்.
இதெல்லாம் வந்து கஷ்டமான ஒரு விஷயமே கிடையாது. So investment is all about elementary mathematics. நீங்களும் நானும் ஒரு 6th 7th ஸ்டாண்டர்டில் படித்த தனி வட்டி, கூட்டு வட்டி, இதுதான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட். பெரிய கஷ்டமான இன்டகிரேஷன், கால்குலஸு, அல்ஜிப்ரா இதெல்லாம் கிடையாது.
ம்.
ரொம்ப ரொம்ப simple mathematics. But only thing வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து இது நம்மளுடைய லைஃப். ஒரு கடன் ஒன்று வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா அந்த கடனை நம்மளால் திருப்பி கட்ட முடியுமா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து அது முடியும்னா தான் கடனை வாங்கணும்.
ம்.
ஜஸ்ட் because யாரோ ஒருத்தர் கடன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னதுன்னா அதுலேருந்து வெளியிலே வர முடியாது.
ம். ம்.
இப்போ நிறைய பேர் பண்ண காரணம் வந்து இந்த மாதிரி ஒரு இந்த ட்ராப்பில், அதாவது உங்களோட தேவைக்கு இல்லாமல் ஒன்றில் போய் வாங்கிட்டு ஒரு இஎம்ஐலையும் வாங்கிட்டு அது கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு யாரோ ஒருத்தர்ட்ட கடன், ஸோ அந்த கடனை இது பண்ணுறதுக்கு இன்னொரு கடன், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு 5-10 கடன் இருக்கும்.
ம். ம்.
அப்போ சில பேர்லாம் பார்த்துருக்கேன், ஒருத்தர் வந்தார், அவருக்கு வந்து நிறைய சொத்து இருக்குது, பட் ஸ்டில் வந்து சார் எனக்கு அவன் ஃபோன் பண்ணுறான் இவன் ஃபோன் பண்ணுறான்னு சொல்லிட்டு இப்போ யாராவது ஃபோன் பண்ணாலே அவருக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகுது. அந்த மாதிரி ஏன்னா கடன் கொடுத்தவன் வந்து கேட்டுகிட்டே இருப்பான். 10 இடத்துலேருந்து கால் வந்ததுன்னா அவருக்கு வந்து நிம்மதியே இல்லாமல் போயிடுது.
ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுவாரு.
அப்படியே ஒரு விஷியஸ் சைக்கிள் மாதிரி தான் அது இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இப்போ நீங்க வந்து இப்போ காலையில எந்திரிச்சோடனே ப்ரஷ் பண்ணணும்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஹேபிட் இருக்கு இல்லையா? ஸோ நீங்க இதை வந்துட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க ஃபினான்ஷியல் டிசிப்ளின் வந்துட்டு கேரண்டி அப்படின்னீங்கன்னா நீங்க எந்த ஹேபிட் சொல்லுவீங்க சார்?
இல்லை, நீங்கள் அதாவது ஒன்லி ஃபஸ்ட்டு திங் வந்து என்ன அப்படின்னதுன்னா, நான் வந்து சேமிக்கணும். என்னுடைய நான் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் மினிமம் 10% வந்து நான் வந்து சேர்க்கணும். கம் what மே, அதாவது மார்க்கெட் மேலே போகுது கீழே போகுது அதெல்லாம் பற்றி கிடையாது.
ம் ம்
என்னுடைய பொறுப்பு என்ன, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. அதில் நான் வந்து தவறாமல் இருப்பேன். அதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னதுன்னா அந்த ஹேபிட் இருக்கு இல்லையா, அந்த ஹேபிட் வந்து என்ன ஆகும்னா போக போக வந்து நீங்கள் when you are seeing the result ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன ஆகும்னா இப்போ 1000ங்கிறது இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் வரும்.
ம்
ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னதுன்னா நம்ம நிறைய விஷயங்களை சொல்லலாம். அதாவது இங்கிலீஷில் ஒரு சேயிங் இருக்குது, you can take the horse to the pond, you cannot make it to drink அப்படிம்பாங்க. நம்ம வந்து குதிரையை வந்து தண்ணி காமிக்கிறதுக்காக ஒரு இடத்துல நீர்நிலையில் கொண்டு போய் விடலாம்.
ம்
தண்ணி யார் குடிக்கணும்?
அதை நினைச்சாதான் குடிக்கணும்.
குதிரை தான் குடிக்கணும். குதிரை நினைச்சா தான் குடிக்கணும். புரியுதுங்களா? யாரும் குடிக்க முடியாது. ஸோ அந்த டிசிப்ளின் அப்படிங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கு தான் வந்து இப்போ நாங்கள் what is our role, என்ன மாதிரி இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், அதை தான் நாங்கள் வந்து டிசிப்ளின் சொல்கிறோம். இப்போ எதுக்காக நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம் அப்படின்னா, ஸ்கூலில் வந்து டீச்சர் இதை சொல்லுவாங்க, இல்லை டயத்துக்கு போகலன்னா அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு டிசிப்ளின் வர்ற மாதிரி யாராவது ஒரு, நாங்கள் அடிக்க போகிறது கிடையாது, யாராவது ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா ஓகே சார் நீங்கள் அதை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி யாராவது ஒருத்தர் உங்களை கையை பிடிச்சி கூட்டு போகணும்.
ம் ம் ம்
ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு அந்த மாதிரி வந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக the discipline will come. So minimum 10% வந்து நீங்கள் you start with, and வந்து you should increase every year 10% based on your salary. உங்களுடைய சேலரி இன்க்ரிமெண்ட்டுக்கு மேலே பண்ணிங்கன்னா then it will be easy.
ஓகே.
And அது வந்து ஸ்டார்ட் எப்போ ஆகும்னா நீங்கள் வேலைக்கு போன சமயத்துலேருந்தே இது பண்ணணும். நான் 2 வருஷம் 4 வருஷம் ஜாலியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது.
ம்
வேலைக்கு சேர்ந்த உடனே எப்போ நீங்கள் முதல் சம்பளம் சம்பாதிக்கிறீங்களோ அப்போயே ஸ்டார்ட்.
அந்த டிசிப்ளினை ஃபர்ஸ்ட் மந்த்ல இருந்தே கொண்டு வரணும்.
எஸ், எக்ஸாக்ட்லி.
கண்டிப்பா. நிறைய தகவல்கள் பகிர்ந்துட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.